தினமும் தெருவுலியம் இரண்டு சாமுவேல் அதிகாரம் இருபத்தி இரண்டு தாவீதின் வெற்றி பாடல் ஆண்டவர் தாவீதை அவருடைய எதிரிகள் அனைவரின் கையின் என்றும் சவுலின் கையின் என்றும் விடுவித்த அவர் ஆண்டவருக்கு பன்னிசைத்து பாடியது ஆண்டவர் என் கற்பாறை என் கோட்டை என் மீட்பர் என் கடவுள் நான் புகலிடம் தேடும் மலை அவரே என் கேடயம் எனக்கு மீட்பளிக்கும் வல்லமை என் அரண் என் தஞ்சம் என் மீட்பர் கொடுமையின் என்னை விடுவிப்பவரும் அவரே போற்றுதற்குரிய ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடினேன் என் எதிரிகளிடமிருந்து நான் மீட்கப்பட்டேன் ஏனெனில் சாவின் அலைகள் என்னை சூழ்ந்து கொண்டன அழிவின் சுழல்கள் என்னை மூழ்கடித்தன பாதாள கயிறுகள் என்னை சுற்றி இருக்கின சாவின் கன்னிகள் என்னை சிக்க வைத்தன என் நெருக்கடி வேளையில் நான் ஆண்டவரிடம் மன்றாடினேன் என் கடவுளை நோக்கி கதறினேன் தமது கோவிலில் நின்று அவர் என் குரலை கேட்டார் என் கதறல் அவர் செவிகளுக்கு எட்டியது அப்பொழுது மண்ணுலகம் அசைந்து அதிர்ந்தது வானத்தின் கீழ்த்தலங்கள் நடுங்கி கிடுகிடித்தன அவர் தம் கடுஞ்சினத்தால் அவை நடுநடுங்கின அவரது நாசியின் நின்று புகை கிளம்பிற்று அவரது நின்று எரித்தொளிக்கும் தீ மூண்டது ஆண்டவரிடமிருந்து நெருப்பு கனல் வெளிப்பட்டது வானை தாழ்த்தி அவர் கீழிறங்கினார் கார் முகில் அவரது காலடியில் இருந்தது கெருபு மீது அவர் ஏறி பறந்து வந்தார் காற்றை ரெக்கைகளாக கொண்டு விரைந்து வந்தார் காரிருரை அவர் மூடுதிரையாக்கி கொண்டார் நீர் கொண்ட முகிலை கூடாரமாக்கிக் கொண்டார் அவர் தம் திருமுன்னின் பேரொளியில் நின்று நெருப்புக்கனல் தெரித்தது ஆண்டவர் வானங்களில் இடியென முழங்கினார் உன்னதர் தம் குரலை அதிரச் செய்தார் தம் அம்புகளை எய்து அவர் அவர்களை சிதறடித்தார் மின்னல்களால் அவர்களை கலங்கடித்தார் ஆண்டவரின் கடிந்துரையாலும் அவரது மூச்சுக்காற்றின் வலிமையாலும் கடலின் அடிப்பரப்பு தென்பட்டது நில உலகின் அடித்தளம் காணப்பட்டது உயரத்தி நின்று அவர் என்னை எட்டி பிடித்து கொண்டார் வெள்ளப் பெருக்கி நின்று என்னை காப்பாற்றினார் என் வலிமை மிகு எதிரியிடமிருந்து அவர் என்னை விடுவித்தார் என்னை விட வலிமை மிகு பகைவரிடமிருந்து என்னை பாதுகாத்தார் எனக்கு இடுக்கன் வந்த நாளில் அவர்கள் என்னை எதிர்த்தார்கள் ஆண்டவரோ எனக்கு ஊன்றுகோலாய் இருந்தார் நெ நெருக்கடியற்ற இடத்திற்கு அவர் என்னை கொணர்ந்தார் நான் அவர் மனத்திற்கு உகந்தவனவாய் உகந்தனவாய் உகந்தவனாய் இருந்ததால் அவர் என்னை விடுவித்தார் ஆண்டவர் எனது நேர்மைக்கு உரிய பயனை எனக்களித்தார் என் மாசற்ற செயலுக்கு ஏற்ப கைமாறு செய்தார் ஏனெனில் நான் ஆண்டவர் காட்டிய நெறியை கடைபிடித்தேன் பொல்லாங்கு செய்து என் கடவுளை விட்டு அகலவில்லை அவர் தம் நீதி எல்லாம் என் கண்முன் வைத்திருந்தேன் அவர் தம் விதிமுறைகளை நான் ஒதுக்கித் தள்ளவில்லை அவர் முன்னிலையில் நான் மாசற்றவனாய் இருந்தேன் தீங்கு செய்யாவண்ணம் என்னை காத்து கொண்டேன் ஆண்டவர் என் நேர்மைக்கு உரிய பயனை அளித்தார் அவர் தம் பார்வையில் நான் குற்றமற்றவனாய் இருந்தேன் மாறா அன்புக்கு மாறா அன்பராகவும் மாசற்றோருக்கு மாசற்றவராகவும் நீர் விளங்குகின்றீர் தூயோருக்கு தூயரா தூயவராகவும் வஞ்சகருக்கு விவேகியாகவும் உம்மை நீர் காட்டுகின்றீர் எளியோருக்கு நீர் மீட்பளிக்கின்றீர் செருக்குற்றோரை ஏளனத்துடன் நீர் பார்க்கின்றீர் ஆண்டவரே நீரே என் ஒளிவிளக்கு ஆண்டவர் என் இருளை ஒளிமயமாக்குகின்றார் உம் துணையுடன் நான் எப்படையையும் நசுக்குவேன் என் கடவுளின் துணையால் எம் மதிலையும் தாண்டுவேன் இந்த இறைவனின் வழி நிறைவானது ஆண்டவரின் வாக்கு நம்பத்தக்கது அவரிடம் அடைக்கலம் போகும் அனைவருக்கும் அவரே கேடயமாய் இருக்கின்றார் ஏனெனில் ஆண்டவரை தவிர வேறு இறைவன் யார் நம் கடவுளை தவிர நமக்கு வேறு கற்பாறை ஏது இந்த இறைவன் எனக்கு வலிமைமிகு கோட்டையாய் உள்ளார் என் வழியை பாதுகாப்பானதாய் செய்தவரும் அவரே அவர் என் கால்களை மான்களின் கால்களைப் போல் ஆக்குகின்றார் உயர்ந்த இடத்தில் என்னை நிலைநிறுத்துகின்றார் போருக்கு என்னை அவர் பழக்குகின்றார் எனவே வெண்கல வில்லையும் என் புயங்கள் வளைக்கும் பாதுகாக்கும் உம் கேடயத்தை நீர் எனக்கு வழங்கினீர் மது துணையால் என்னை பெருமைப்படுத்தினீர் நான் நடக்கும் வழியை அகலமாக்கினீர் என் கால்கள் தடுமாறவில்லை என் எதிரிகளை துரத்திச் சென்று அழித்தேன் அவர்களை அழித்தொழிக்கும் வரை நான் திரும்பவில்லை நான் அவர்களை கொன்று அழித்தேன் அவர்கள் எழுந்திருக்கவில்லை அவர்கள் என் காலடியில் வீழ்ந்து கிடந்தார்கள் போரிடும் ஆற்றலை எனக்கு அரை கச்சையாக அளித்தீர் என்னை எதிர்த்தவர்களை எனக்கு அடிப்பணிய செய்தீர் என் எதிரிகளை புறம் முதுகிடச் செய்தீர் என்னை வெறுத்தோரை நான் அழித்துவிட்டேன் உதவி வேண்டி அவர்கள் கதறினார்கள் ஆனால் அவர்களுக்கு உதவுவார் யாருமில்லை அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடினார்கள் ஆனால் அவர்களுக்கு அவர் பதிலளிக்கவில்லை எனவே நான் அவர்களை மண்ணின் புழுதி என நசுக்கினேன் அவர்களை தெருச்சேரென மிதித்து தெரிக்கச் செய்தேன் என் மக்களின் கல கழகத்தின் நின்று என்னை விடுவைத்தீர் பிற இனங்களுக்கு என்னை தலைவனாக்கினீர் முன்பின் அறியாத மக்கள் எனக்கும் பணிவிடை செய்தனர் வேற்று நாட்டன் வேற்று நாட்டவர் என்னிடம் கூணி குறுகி வந்தனர் அவர்கள் என்னை பற்றி கேள்விப்பட்டவுடன் எனக்கு கீழ்ப்படிந்தனர் வேற்று நாட்டவர் உள்ளம் தளர்ந்தனர் தம் அரண்களிலிருந்து நடுங்கிக் கொண்டு வெளியே வந்தனர் ஆண்டவர் உண்மையாகவே வாழ்கின்றார் என் கட்பாரையாம் அவர் போற்ற பெறுவாராக என் மீட்பின் கட்பாரையாம் கடவுள் மாற்றியுறுவாராக எனக்காக பழிவாங்கும் இறைவன் அவர் மக்கள் இனங்களை எனக்கு கீழ்படுத்தியவரும் அவரே என் பகைவரிடமிருந்து என்னை அழைத்து வந்தவர் அவரே என் எதிரிகளுக்கு மேலாக என்னை உயர்த்தினீர் என்னை கொடுமைப்படுத்தியவரிடமிருந்து நீர் என்னை காத்தீர் ஆகவே ஆண்டவரே பிற இனத்தாரிடையே உம்மை போற்றுவேன் உம் பெயருக்கு புகழ் மாலை சாற்றுவேன் தாம் ஏற்படுத்திய அரசருக்கு மாபெரும் வெற்றியை அளிப்பவர் அவர் தாம் திருப்பொழிவு செய்த தாவீதுக்கும் அவர் தம் மரபினருக்கும் என்றென்றும் பேரன்பு காட்டுபவரும் அவரே ஆமேன் இன்றைய இறைவார்த்தை நாளைய வாழ்வின் வழி வாசிப்போம் வாழ்வாக்குவோம்